வணக்கம். நடிகை ஜெயசுதா ஒரு காலத்தில் தென்னிந்திய சினிமாவையே கலக்கிய கனவு கன்னி. பெரும்பாலான சினிமா நடிகைகள் போல முதல் திருமண வாழ்வில் தோல்வி, அற்புதமாக கிடைத்த இரண்டாவது திருமண வாழ்க்கையில் கணவருடைய தற்கொலை. ஏன் இந்த நிலைமை? எப்படி இழந்தார் கணவரை? எப்படி இழந்தார் சொத்துக்களை? யார் இந்த jayasudha? ஏன் அவருக்கு இந்த நிலைமை? jayasudha பொலிவான அதே நேரம் நிலவு போன்ற அழகான முகத்தோற்றம், தெலுங்கு பெண்ணுக்கு உரிய ஒயிலான கம்பீரமான உடல்வாகு, அகன்ற பெரிய கண்கள், இனிமையான குரல் என்று பல சிறப்புகளையும் திறமைகளையும் கொண்ட இன்றைக்கும் இளமையோடு வெற்றிகரமாக பயணித்து வரும் அழகு நடிகை இவர். 12 வயதில் நடிக்க தொடங்கி 50 ஆண்டுகள் நிறைவடைந்து தற்போது திரையுலகில் பொன்விழா கொண்டாடும் இவர் தெலுங்கு திரையுலகில் அறிமுகமாகி தமிழ், கன்னடம், மலையாளம், ஹிந்தி என்று பல மொழிகளிலும் முன்னணி ஹீரோக்கள் அனைவருடனும் நடித்து புகழ் பெற்றவரும் கூட. ஜெயபிரதா, ஸ்ரீதேவி என்று பலரும் போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறி கொண்டிருந்த அந்த 80-90 காலகட்டங்களில் தானும் எந்த விதத்திலும் சளைத்தவர் இல்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக இவர்களில் இருந்து முற்றிலும் தனித்துவம் பெற்ற நல்ல நடிப்பால் அனைவரின் மனம் கவர்ந்த நாயகியாகவும் பார்க்கப்பட்டவர். நடிப்பை தாண்டி அரசியலிலும் கால் பதித்து அங்கும் வெற்றி வாகை சூடிய jayasudha தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டும் பல தோல்விகளையும் வேதனைகளையும் அனுபவித்துள்ளார் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாத ஒன்று. அது என்ன மாதிரியான பிரச்சனைகள், அதிலிருந்து மீள்வதற்கு எப்படிப்பட்ட முயற்சிகளை இவர் மேற்கொண்டார், தமிழ் சினிமாவிற்குள் எப்படி வந்தார், இவரது குடும்ப பின்னணி எப்படிப்பட்டது, சிறு வயதிலேயே நடிக்க வந்திருந்தாலும் ஒரு கதாநாயகியாக முன்னிலை பெற எவ்வளவு போராட வேண்டியிருந்தது, இவருக்கும் நடிகை ஜெயபிரதாவுக்குமான உறவு இன்று வரை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, முதல் திருமணம் தோல்வியில் முடிந்து இரண்டாவதாக காதலித்து திருமணம் செய்து கொண்டவரும் ஜெயசுதாவை தவிக்க விட்டு தற்கொலை செய்து கொண்டது எதனால், தீவிர பற்றுள்ள இந்து மதத்தில் பிறந்து மிகுந்த பக்தி கொண்ட பெண்ணாக வலம் வந்து கொண்டிருந்த jayasudha திடீரென்று கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியது எதனால், அரசியலில் இருந்து சிறிது காலம் ஓய்வு பெற்றிருந்த jayasudha தற்போது என்ன நிலைப்பாட்டுடன் செயல்பட்டு வருகிறார், அவருடைய திரை பயணத்தையும் விட்டுவிடாது மீண்டும் என்னென்ன மாதிரியான திரைப்படங்களில் நடித்து வருகிறார், கணவரின் மறைவிற்கு பிறகு தற்போது எப்படிப்பட்ட வாழ்க்கை சூழலில் வாழ்ந்து வருகிறார் போன்ற பலருக்கும் தெரியாத இந்த அழகு தேவதையின் வாழ்க்கையில் நடந்த மறக்க முடியாத சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja Talkies. இது வரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க.
நம்ம நடிகை jayasudha அவருடைய வாழ்க்கை சுவாரஸ்யங்களை பார்க்கலாம். நடிகை jayasudha அவர்கள் தன்னுடைய சினிமா பயணத்தில் எத்தனையோ முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடித்திருந்தாலும் அவருடைய துவக்க காலத்துல அவங்களுக்கு சிறந்த ஜோடியாகவும் நல்ல நண்பராகவும் இருந்த நபர் நம்ம உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள். அரங்கேற்றம், அபூர்வ ராகங்கள், ஆயிரத்தில் ஒருத்தி அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல தங்களுடைய சினிமா பயணத்தை துவக்கி இன்னைக்கு வரைக்கும் வெற்றி கொடி நாட்டி இருக்கிறார்கள். தென்னிந்திய திரையுலகில் பலரும் பொறாமைப்படும் அழகு தேவதையாக வலம் வந்த jayasudha அவர்கள் 1958ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி திருப்பதியை பூர்வீகமாக கொண்ட நிடுடவோலு ராமேஸ்வர ராவ் என்ற தந்தைக்கும் ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ஜோகாபாய் என்ற தாய்க்கும் மகளாக சென்னையில் பிறந்தவர். இவருடன் பிறந்தது 2 அண்ணன்கள் மற்றும் சுபாஷினி என்ற ஒரு தங்கையும் ஆவார். இவரது தங்கை சுபாஷினி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த ஜானி என்ற படத்தில் ஆசைய காத்துல தூதுவிட்டு என்ற பாடலில் வருபவர். இவரது அம்மா ஜோகாபாய் அவர்களும் தெலுங்கு திரையுலகில் 1950 காலகட்டங்களில் பாலானந்தம், காளகஸ்தி மற்றும் மகாத்மியம் போன்ற படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். அதேபோல் தந்தை வழி முதல் உறவாக கருதப்படும் இலந்தப்பழம் புகழ் நிர்மலாவும் இவரது சொந்த அத்தையாவார். இப்படி சுற்றி சுற்றி குடும்பத்தில் உள்ள எல்லோருமே சினிமா பின்புலத்தில் இருந்ததால் ஜெயசுதாவிற்கும் சிறு வயதிலேயே சினிமா மீது இருந்த கலை ஆர்வம் அதிகமாக இருந்துள்ளது. இது மட்டுமின்றி குழந்தை பருவத்தில் சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியம் பக்கத்தில் இவரது வீடு இருந்ததாலோ என்னவோ படிப்பை காட்டிலும் விளையாட்டிலும் அதிக ஆர்வம் இருந்திருக்கிறது. இருந்தும் ஜெயசுதாவின் அத்தை விஜய நிர்மலா தெலுங்கு சினிமாவில் நடிகையாகவும் இயக்குனராகவும் கலக்கி வந்ததால் அடிக்கடி அத்தை இயக்கும் படங்களின் படப்பிடிப்பை பார்ப்பதற்காக அவர் கூடவே போவாராம் jayasudha. அப்படி சென்று வந்தபோதுதான் சினிமாவில் நடிக்கும் ஆசை அதிகமாகி ஜெயசுதாவின் சினிமாவில் நடிக்கும் ஆசையை அறிந்து கொண்ட ஜெயசுதாவின் தாய் ஜோகாபாய் அதற்கு பச்சை கொடி காட்டும் விதமாக திறமை வாய்ந்த நாட்டிய குருமாரிடம் அவருக்கு நாட்டியம் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்துள்ளார். இப்படி நாட்டியத்தோடு கூடிய பள்ளி படிப்பையும் திறம்பட மேற்கொண்டு வந்தவர் தொடர்ந்து அத்தையுடன் படப்பிடிப்புக்கு சென்று வந்த நிலையில் ஜெயசுதாவின் வசீகரிக்கும் தோற்றத்தையும் சிரிப்பழகையும் பிடித்து போய் தெலுங்கு படம் ஒன்றில் அவரது அத்தை உடனேயே நடிக்கும் வாய்ப்பு தேடி வந்துள்ளது. சென்னையில் பள்ளி படிப்பை தொடர்ந்து கொண்டிருந்த அவரது 12வது வயதில் இந்த வாய்ப்பை ஜெயசுதாவின் பெற்றோர்களும் வேண்டாம் என்று சொல்லாது நடிக்க சம்மதம் தெரிவித்துள்ளனர். அதன்படி 1972ஆம் ஆண்டு ஜெயபிரதா பிக்சர்ஸ் தயாரிப்பில் லட்சுமி தீபக் என்பவரது இயக்கத்தில் நடிகர் கிருஷ்ணா, விஜய நிர்மலா, எஸ் வி ரங்காராவ், சரோஜா தேவி, ஜமுனா, அஞ்சலி தேவி என்று மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வெளியான பட்டத்திக்கப்பூர் என்ற தெலுங்கு படத்தில் சாந்தி என்ற கதாபாத்திரத்தில் முதன் முதலில் அறிமுகமானார். ஆனால் இதற்கு முன்பாகவே 1971ஆம் ஆண்டிலேயே மலையாள திரையுலகில் கமலுக்கு ஜோடியாக முதன் முதலில் அறிமுகமானதாகவும் கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் பட்டத்திக்கப்பூரம் என்ற படத்தின் படப்பிடிப்பு சென்னையிலேயே நடைபெற்றதால் மற்ற நடிகர் நடிகைகளையும் இயக்குநர்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு jayasudha அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி பட்டத்திக்கப்பூர் படத்தில் நடித்துக் கொண்டிருந்த ஜெயசுதாவின் நடிப்பையும் அழகையும் பிடித்து போய் தமிழ் திரையுலகில் தன்னுடைய படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு வழங்க முதலில் முன் வந்தவர்தான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். அப்படி கலாகேந்திரா பிலிம் தயாரிப்பில் 1973ஆம் ஆண்டு பாலச்சந்தர் அவர்கள் அரங்கேற்றம் படத்தில் தேவி என்னும் கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்து தமிழ் திரையுலகிற்கு அறிமுகம் செய்து வைத்தார். S V. Subbaiah, M N. Rajam, Pramila, Sivakumar, Kamal Haasan, Sasikumar என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வெளிவந்த இந்த திரைப்படத்தில் எல்லா பெண்களையும் போல கண்ணிறைந்த கணவனும் 100 ஏக்கர் நிலம் உள்ளவனுமாக தனக்கு மணாளன் வரவேண்டும் என்று அம்பாளிடம் முறையிடும் சாதாரண நடுத்தர குடும்பத்து பெண்ணாக, பிரமிளாவிற்கு தங்கையாக, சசிகுமாருக்கு ஜோடியாக வந்து மிக சிறப்பாக நடித்திருப்பார் jayasudha. பின்னாளில் இந்த படம் தெலுங்கு மற்றும் ஹிந்தியில் மொழிமாற்றம் செய்து எடுக்கப்பட்ட போதும் தமிழில் ஏற்றிருந்த அதே வேடத்தையே அந்த மொழிகளிலும் ஏற்று மிக சிறப்பாக நடித்திருப்பார் jayasudha. அது மட்டுமின்றி அரங்கேற்றம் படத்தில் கமலஹாசன், ஜெயசித்ரா என 10 பெயர்களில் ஒருவராக நடித்திருந்தாலும் தனித்துவமாக தெரியும்படி சிறப்பாக நடித்திருந்தார். மீண்டும் இதே ஆண்டில் சொல்லத்தான் நினைக்கிறேன் என்ற படத்தில் நடிப்பு வாய்ப்பு வழங்கினார் கே பாலச்சந்தர் அவர்கள். S V. Subbaiah, Kamal Haasan, Sivakumar, Srividya, Jayachitra என்று மீண்டும் ஓரளவிற்கு பழக்கப்பட்ட தெரிந்த முகங்களுடன் இரண்டாவது படத்தில் தனது பெயரில் உள்ள சுதா என்ற பெயரிலேயே நடித்தவர் தன்னுடன் வயதில் மூத்தவராக வயதான கதாபாத்திரத்தில் வரும் பூரணம் விஸ்வநாதன் அவர்களை திருமணம் செய்து கொண்டு அவருடன் வாழ பிடிக்காமல் கமலுடன் ஓடிப்போக முடிவெடுத்து ஏமாந்து நிற்கும் காட்சிகளில் வெகு இயல்பாக நடித்து ரசிக்க வைத்திருப்பார். இதனை அடுத்து தொடர்ந்து தெலுங்கு, தமிழ் மட்டுமல்லாது மலையாளத்திலும் நடிக்க ஆரம்பித்து குறுகிய காலத்திற்குள்ளாகவே பிஸியான நடிகையாக மாற ஆரம்பித்தார் jayasudha. அதிலும் மலையாளம், தெலுங்கு திரையுலகை காட்டிலும் தமிழ் திரையுலகில்தான் அதிகப்படியான படங்களில் நடித்தார். அப்படி தமிழில் அறிமுகமான முதல் ஆண்டிலேயே அரங்கேற்றம், சொல்லத்தான் நினைக்கிறேன் ஆகிய படங்களை தொடர்ந்து எஸ் பி முத்துராமன் அவர்களின் இயக்கத்தில் பெத்த மனம் பித்து, ஏ சி திருலோகச்சந்தர் அவர்களின் இயக்கத்தில் பாரத விலாஸ், டி ஆர் ராமண்ணா அவர்களின் இயக்கத்தில் பாக்தாத் பேரழகி என்று ஒரே வருடத்தில் அதுவும் பெரிய இயக்குநர்கள் மற்றும் சிவாஜி கணேசன், ரவிச்சந்திரன் போன்ற முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து புகழ் பெற்றார். இதற்கு பிறகு பட்டிக்காட்டு ராஜா, தீர்க்க சுமங்கலி, நான் அவனில்லை, வெள்ளிக்கிழமை விரதம், ஆயிரத்தில் ஒருத்தி, அபூர்வ ராகங்கள், மன்னவன் வந்தானடி, தங்கத்திலே வைரம், மேல்நாட்டு மருமகள், வாழ்க்கை அலைகள், பட்டாக்கத்தி பைரவன், நினைத்தாலே இனிக்கும் என 80களின் இறுதி வரை வருடத்திற்கு 5-6 படங்களில் நடிக்கும் அளவுக்கு வலம் வந்தார். இதில் 1973ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன், KR Vijaya நடித்து வெளிவந்த பாரத விலாஸ் படத்தில் பஞ்சாபி குடும்ப பெண்ணாக வரும் மேஜர் சுந்தரராஜன் தேவிகா ஜோடிக்கு மகளாக, சிவாஜி KR விஜயாவிற்கு மகனாக வரும் சிவகுமாரை காதலித்து அவரையே கரம் பிடிக்கும் மோகினியாக வந்து நடிப்பில் கலக்கியிருப்பார். இந்த படத்தில் சிவாஜிக்கு மருமகளாக வந்து நடித்தவர்தான் 1979ஆம் ஆண்டு வெளிவந்த பட்டாக்கத்தி பைரவன் படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக ஸ்ரீதேவியின் நெருங்கிய தோழியாக ரூபா என்னும் கதாபாத்திரத்தில் மிகச்சிறப்பாக நடித்திருப்பார். இந்த படத்தில் சிவாஜிக்கும் இவருக்குமாக SPB Janaki குரலில் வரும் எங்கெங்கோ செல்லும் பாடல் ரசிகர்களால் மிகவும் விரும்பி கேட்கப்பட்ட பாடலாக மட்டுமின்றி இன்றைக்கும் தேடிச் சென்று கேட்கும் பாடலாகவும் இருந்து வருகிறது. இதற்கு இடையே 1974ஆம் ஆண்டு ஆர். தியாகராஜன் அவர்களின் இயக்கத்தில் சாண்டோ சின்னப்பதேவர் அவர்களின் தயாரிப்பில் சிவகுமார், ஜெயசித்ரா நடித்து வெளிவந்த வெள்ளிக்கிழமை விரதம் படத்தில் வெள்ளி வேடத்தை ஏற்று கதாநாயகி அந்தஸ்து போய்விடுமோ என்றெல்லாம் யோசிக்காமல் எப்படிப்பட்ட வேடமாக இருந்தாலும் அதை ஏற்று அந்த பாத்திரத்தை மெருகேற்றுவதுதான் ஒரு நல்ல நடிகைக்கான பண்பாக இருக்கும் என்று நெகட்டிவ் தோற்றத்தில் ஜெயா என்னும் கதாபாத்திரத்தில் ஸ்ரீகாந்திற்கு தங்கையாக நடித்திருப்பார். இதில் எஸ்டேட் முதலாளியாக வரும் சிவகுமாரை ஒருதலையாக காதலிப்பது போல் நடித்து அண்ணன் ஸ்ரீகாந்துடன் சேர்ந்து அவரது சொத்துக்களை அபகரிக்கும் முயற்சிக்கும் வில்லி வேடத்தில் தன்னுடைய தேர்ந்த நடிப்பால் மிக சிறப்பாக வெளிப்படுத்தி, அதிலும் பாம்பிற்கு பயந்து பாம்பு தீண்டாமலேயே அது கடிக்க வந்துவிட்டதாக நினைத்து மாரடைப்பில் இறந்து போகும் காட்சிகளில் இவர் வில்லி என்பதையும் தாண்டி பரிதாபப்படும்படியாக நடித்து ரசிக்க வைத்திருப்பார் jayasudha. இதனை அடுத்து ஜெயசுதாவின் திரை வாழ்க்கையில் மற்றுமொரு திருப்புமுனை ஏற்படுத்திய படமாக வெளிவந்ததுதான் கே. பாலச்சந்தர் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த அபூர்வ ராகங்கள் திரைப்படம். இந்த படத்தில் கர்நாடக சங்கீத பாடகியாக பைரவியாக வரும் ஸ்ரீவித்யாவிற்கு மகளாக ரஞ்சினி எனும் கதாபாத்திரத்தை ஏற்று அசத்தி இருப்பார். மாறுபட்ட கதையம்சம் கொண்ட இந்த படத்தில் தன் வயது ஒத்த அதே நேரம் பிரசன்னா என்னும் கதாபாத்திரத்தில் வரும் கமலஹாசனின் தந்தை மேஜர் சுந்தரராஜனை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படும் jayasudha பிறகு உறவின் அடிப்படையில் ஏற்படும் சர்ச்சைகளால் அந்த ஆசையே வேண்டாம் என்று கூறிவிட்டு செல்லும் காட்சிகளில் பாராட்டும்படியான நடிப்பை கொடுத்திருப்பார். 3 தேசிய விருதுகளையும் 3 தென்னிந்திய விருதுகளையும் வென்றுள்ள இப்படம் தெலுங்கில் தூர்ப்பு படமாரா ஏக்னே பகல் என்ற பெயரில் ஹிந்தியிலும் வெளிவந்து அங்கும் நல்ல வசூல் சாதனை பெற்றது. அதேபோல் பாலச்சந்தர் அவர்களின் மற்றொரு படமான நினைத்தாலே இனிக்கும் படத்திலும் ஆடியோ ஒளிப்பதிவு கேசட் ஒன்றில் அன்பரே உங்களை பார்த்ததும் பரவசமடைந்தேன் என்ற வசனமொழிகளை பேசி ரஜினியை காதல் வசப்படுத்தும் காமினியாக மாறுபட்ட கதாபாத்திரத்தில் தோன்றி நடிப்பில் பட்டையை கிளப்பியிருப்பார். இப்படி நடிக்க வந்த ஆரம்ப காலகட்டங்களிலேயே தன் அழகாலும் தேர்ந்த நடிப்பாலும் ரசிகர்களின் மனங்களில் அழியா நிழலாக பலரின் காதல் நாயகியாக அன்று பார்க்கப்பட்ட jayasudha அவர்கள் ரஜினி கமலை தாண்டி சிவாஜி கணேசன் மட்டுமின்றி ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் போன்றவர்களின் படங்களிலும் நடித்தார். இதற்கிடையில் 12 வயதில் நடிக்க ஆரம்பித்த jayasudha பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிடாது 12ஆம் வகுப்பு வரை நடித்து கொண்டே படிப்பிலும் கவனம் செலுத்தி படித்து முடித்தார். இதற்கு பிறகு தமிழில் நடித்துக் கொண்டிருந்த அதே வேளையில் தெலுங்கிலும் நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று அங்கு முன்னணி ஹீரோக்களாக வலம் வந்த என்.டி. ராமாராவ், நாகேஸ்வர ராவ், சோபன் பாபு, கிருஷ்ணன் ராஜு உள்ளிட்ட அனைவரது படங்களிலும் கதாநாயகியாக நடித்து தமிழ் சினிமாவை காட்டிலும் உச்சம் பெற்ற நடிகையாக புகழ் பெற்றார். இந்த நேரத்தில் எப்படி ஜெயசுதாவிற்கு தமிழ் சினிமாவில் கே. பாலச்சந்தர் அவர்களால் ஒரு அறிமுகம் கிடைத்ததோ அதுபோலவே தெலுங்கில் நந்தி விருதே பெருமளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு மிகப்பெரிய பிரேக்கை 1979ஆம் ஆண்டு வெளிவந்த இடிகதா காது என்ற திரைப்படம் கொடுத்தது. இது தமிழில் வெளிவந்த அவர்கள் படத்தின் தெலுங்கு பதிப்பு. இந்த படத்தில் தமிழில் சுஜாதா ஏற்றிருந்த நாயகி வேடத்தினை தெலுங்கில் jayasudha சுஹாசினி என்ற பெயரில் ஏற்று நடித்து எல்லோரையும் ரசிக்க வைத்திருந்தார். இந்த படத்தில் ஜெயசுதாவின் மிகச்சிறந்த நடிப்பை பாராட்டிய ஆந்திர அரசு முதன் முறையாக சிறந்த நடிகைக்கான நந்தி விருதை வழங்கி கௌரவித்தது. அதேபோல் இந்த படத்தில் ரஜினி ஏற்றிருந்த கதாபாத்திரத்தை தெலுங்கில் சிரஞ்சீவி அவர்களும் கமல் ஏற்றிருந்த வேடத்தை கமலே ஏற்று நடித்து சிறப்பித்திருந்தனர். இந்த படத்திற்கு பிறகு தெலுங்கில் நடித்த சில படங்களுக்கு சிறந்த நடிகைக்கான நந்தி விருதையும் பல படங்களுக்கு வாழ்நாள் சாதனையாளருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றிருக்கிறார். இப்படி தெலுங்கு, தமிழ் இரண்டிலும் தவிர்க்க முடியாத நடிகையாக வலம் வந்த jayasudha ஹிந்தியிலும் கன்னடத்திலும் கால் பதித்து சொல்லிக் கொள்ளும்படியாக சில படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். அதற்கு காரணம் 80 காலகட்டங்களில் jayasudha தெலுங்கில் வருடத்திற்கு குறைந்தது 10 படங்களிலாவது நடிக்கும் அளவுக்கு புகழ்பெற்ற உச்ச நடிகையாக இருந்ததுதான். இந்த சூழல் அவருக்கு தெலுங்கு திரையுலகில் பிரகாசமான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாலும் இந்திய அளவில் பிரபலமான நடிகையாக வளர முடியாத சூழ்நிலையையும் ஏற்படுத்தித்தான் கொடுத்திருந்தது. சொல்லப்போனால் தென்னிந்திய மொழிகளை அனைத்திலும் மிகச்சிறந்த நடிகையாக ரசிகர்கள் கொண்டாடும் தேவதையாக கனவு கன்னியாக jayasudha வலம் வந்த அதே காலகட்டத்தில் தான் இவரது சமகாலத்து நடிகைகளான நெருங்கிய தோழிகளாக அறியப்பட்ட ஜெயபிரதா, ஸ்ரீதேவி ஆகியோர் ஹிந்தி திரையுலகை கலக்கி வந்தனர். இருப்பினும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத jayasudha இருவரிடமும் நல்ல நட்பு பாராட்டி வந்திருக்கிறார். குறிப்பாக ஜெயபிரதாவை வாடி போடி என்று அழைத்துக் கொள்ளும் அளவிற்கும் ஜெயசுதாவிற்கு ஏதாவது ஒன்று என்றால் முதல் ஆளாக வந்து நிற்பதிலும் சரி, இன்று வரை அவருக்கு நெருங்கிய தோழியாக இருந்து வருபவர் ஜெயபிரதா. இப்படி தெலுங்கு திரையுலகில் நட்போடு கலந்த உறவுகளோடு தனது வெற்றி பயணத்தை jayasudha தொடர்ந்து வந்த போதிலும் இன்று வரை தமிழில் பல நல்ல படங்களில் நடிக்கும் வாய்ப்பை தவற விட்டுவிட்டோம் என்ற வருத்தம் மட்டும் இவருக்கு இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக 1979ஆம் ஆண்டு கமல் ரஜினியுடன் இணைந்து நடித்த நினைத்தாலே இனிக்கும் படத்திற்கு பிறகு தமிழ் திரையுலகில் பெரிதாக நடிக்காமல் இருந்து வந்த ஜெயசுதாவிற்கு நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் ரஜினியுடனும் சலங்கை ஒளி படத்தில் கமலுடனும் ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பு வந்ததாம். அதேபோல் வாழ்க்கை படத்திலும் அம்பிகா ரோலில் jayasudha தான் நடிக்க இருந்தாராம். இருப்பினும் இந்த வாய்ப்புகளை கால சூழல் காரணமாக தவறவிட்ட jayasudha 13 வருட கால இடைவெளிக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களின் படமான பாண்டியன் படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் சட்டம் ஒழுங்கை மிகவும் நேசிக்கும் ஒரு மெடுக்கான போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமியாக ரஜினியிடம் கண்டிப்பும் கராரும் மிக்க அக்காவாகவும், IPS அதிகாரியாக வரும் சரண்ராஜின் காதலியாக என பல பரிமாணங்களில் நடித்து நடிப்பின் இன்னொரு பரிமாணத்தை வெளிக்கொண்டு வந்திருப்பார். இந்த படத்திற்கு பிறகு மீண்டும் அடுத்த ஆண்டே விஜயகாந்த் அவருடன் ராஜதுரை என்ற படத்தில் விஜயகாந்திற்கு மனைவியாக அம்மாவாக உமா என்னும் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு பிறகு மீண்டும் சில காலம் தமிழ் திரையுலக பக்கம் தலை காட்டாமல் இருந்தவர் 1996ஆம் ஆண்டு பாரதி ராஜா அவர்களின் இயக்கத்தில் நடிகர் விஜயகுமார் அவருடன் இணைந்து அந்தி மந்தாரை என்ற படத்தில் நடித்தார். இந்த படம் வணிக ரீதியாக பெரிய அளவில் வெற்றி பெறாவிட்டாலும் தேசிய அளவில் சிறந்த படத்திற்கான தேசிய விருதை பெற்று தந்தது. இதனைத் தொடர்ந்து 2000ஆம் ஆண்டு மணிரத்னம் அவர்களின் இயக்கத்தில் ஷாலினி மாதவன் நடிப்பில் வெளிவந்த அலைபாயுதே படத்தில் ஷாலினிக்கு அம்மாவாகவும், 2001ஆம் ஆண்டு விஜயகாந்த் அவர்களின் நடிப்பில் வெளிவந்த தவசி படத்தில் விஜயகாந்திற்கு மனைவியாக அம்மாவாக என 2 பரிமாணங்களில் நடித்து ரசிக்க வைத்திருந்தார். இதற்கு பிறகு சரத்குமார் அவர்களின் படமான 1977 என்ற படத்தில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்தவர் 2016ஆம் ஆண்டு நாகார்ஜுனா கார்த்தி நடிப்பில் வெளிவந்த தோழா படத்தில் கார்த்திக்கின் அம்மாவாக நடித்து சிறப்பித்து இருப்பார். இப்படி கதாநாயகி, குணச்சித்திரம் என பல பரிமாணங்களில் கொடுக்கப்பட்ட வேடங்களை ஏற்று சிறப்பித்ததோடு மட்டும் நின்று விடாமல் சில ஆண்டுகள் பட தயாரிப்பிலும் இறங்க முடிவு செய்து தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் காஞ்சன சீதா, கலிகாலம் போன்ற பல படங்களையும் சொந்தமாக தயாரித்தார். இப்படி பட தயாரிப்பு மட்டுமின்றி அரசியலிலும் கால் பதிக்க முடிவு செய்த jayasudha ஆந்திர முதல்வர் YS Rajasekara ரெட்டியின் ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து 2009ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தலில் செகந்திராபாத் தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதற்கு பிறகு தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியிலே பயணித்து வந்த jayasudha மீண்டும் 2014ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் செகந்திராபாத் தொகுதியில் இரண்டாவது முறையாக எம்எல்ஏ பதவிக்கு நின்றபோது வேற்று கட்சியில் இருந்தாலும் தோழிக்கு ஆதரவாக தானாகவே முன்வந்து நேரம் காலம் பார்க்காமல் ஜெயசுதாவிற்காக 2 நாட்கள் ஓய்வே இல்லாமல் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாராம் நடிகை ஜெயபிரதா. அந்த சமயம் வேறு வேறு கட்சியில் இருந்தாலும் நட்பு பாராட்டும் இவர்கள் இருவரின் அன்பை கண்டு ஆந்திர அரசியல் வட்டாரமே ஆச்சரியத்துடன் பார்த்திருக்கிறது. இருந்தும் 2014ஆம் ஆண்டு தேர்தலில் பெரும் தோல்வியை தழுவிய jayasudha Rajasekara Reddy அவர்களின் மறைவிற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து பயணித்து வந்தார். இருந்தும் கட்சிக்குள் ஏற்பட்ட குளறுபடிகளாலும் மனக்கசப்புகளாலும் கொஞ்ச காலம் அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்தார். பிறகு 2016ஆம் ஆண்டு சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து தெலுங்கு தேசம் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு மீண்டும் அரசியல் பணியை தொடங்கினார். ஆனால் அந்த கட்சியில் ஜெயசுதாவிற்கு உரிய பொறுப்பும் அங்கீகாரமும் கொடுக்கப்படாததால் அக்கட்சியை விட்டும் விலகினார். தெலுங்கு தேசம் கட்சியில் இணைந்ததுதான் அரசியல் பயணத்தில் நான் செய்த பெரும் தவறு என்று பல பேட்டிகளில் jayasudha கூறவும் தவறவில்லை. இருப்பினும் அரசியலில் இருந்து முழுமையாக விலக முடியாமல் மீண்டும் அவரது தாய் கழகமான ராஜசேகர ரெட்டியின் வழியில் நடக்கும் YSR Congress கட்சியில் இணைந்து பணியாற்றி வருகிறார். யதார்த்தமான பேச்சால் எல்லோரையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் கொண்ட jayasudha Telugu திரைப்பட தயாரிப்பாளரான பட்டர்மேஸ் என்ற நபரை திருமணம் செய்து கொண்டு சிறிது நாட்களிலேயே இருவருக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டு விவாகரத்து செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் தான் ஹிந்தி நடிகர் விஜேந்திராவின் உறவினரான நித்தின் கபூர் என்பவரை பார்த்து பழகி நல்ல நண்பர்களான பிறகு 1985இல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு 1986இல் நிகார் மற்றும் 1990இல் ஸ்ரேயான் ஆகிய 2 மகன்கள் பிறந்தனர். மிகவும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தம்பதிகள் நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்தும் அவற்றை தக்க வைத்துக் கொள்ள தெரியாமல் சொந்த வாழ்க்கையில் சறுக்கி விழ ஆரம்பித்தனர். jayasudha ஒருபுறம் நடிக்க, கணவர் நித்தின் கபூர் இன்னொரு புறம் பட தயாரிப்பில் இறங்கி தொடர் தோல்விகளை சந்திக்க ஆரம்பித்துள்ளார். அந்த தொடர் தோல்விகளால் jayasudha Nitin இருவரும் சேர்த்து வைத்த மொத்த சொத்துக்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார் நித்தின். எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளலாம், நான் இருக்கிறேன் என்று jayasudha அவ்வப்போது தன் கணவருக்கு ஆறுதல் கூறினாலும் இந்த சூழ்நிலைக்கு நான் தான் காரணம் என்று அந்த வேதனையில் இருந்து வெளியே வர முடியாமல் கடந்த 2017ஆம் ஆண்டு மும்பையில் உள்ள அவரது அலுவலகத்தில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. கணவரின் மறைவிற்கு பிறகு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் மிகவும் வேதனைப்பட்ட jayasudha தன் பிள்ளைகளுக்காவது வாழ வேண்டும் என்று தற்போது மீண்டும் திரைப்படங்களில் நடித்து வருகிறார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் முன்னணி ஹீரோக்கள் பலரது படங்களிலும் அவர்களுக்கு அம்மாவாக நடித்து வரும் jayasudha 2016ஆம் ஆண்டு தோழா படத்தில் கார்த்தியின் அம்மாவாக நடித்த பிறகு மணிரத்னம் அவர்களின் இயக்கத்தில் 2018ஆம் ஆண்டு வெளிவந்த செக்க சிவந்த வானம் படத்தில் பிரகாஷ் ராஜிற்கு மனைவியாக அரவிந்த் சாமி, சிலம்பரசன், அருண் விஜய் ஆகிய மூவருக்கும் அம்மாவாக லட்சுமி என்னும் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். தெலுங்கு இயக்குனர் வம்சி அவர்களின் இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் வாரிசு படத்தில் விஜய்க்கு அம்மாவாக நடித்திருப்பார். தன் வாழ்க்கையில் கணவரால் அவர் இழந்த சொத்துக்கள் அனைத்தையும் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்தாலும் கணவர் கூட இல்லையே, அவரை தன்னால் மீட்டு கொண்ட வர முடியவில்லையே என்ற ஏக்கம் மட்டும் இன்னும் அவருக்குள் இருந்து கொண்டே இருக்கிறதாம். 12 வயதில் நடிக்க தொடங்கி தற்போது திரையுலகில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்து பொன்விழா கொண்டாட காத்திருக்கும் jayasudha ரசிகர்களால் சகஜ நடி, அதாவது சகஜமான நடிகையாக இன்றளவும் கொண்டாடப்படுபவர். கடவுள் மீதும் இந்துவத வழிபாடுகள் மீதும் தீவிர பக்தி கொண்டவராக இருந்த இவர் மன அமைதி வேண்டி 2001ஆம் ஆண்டிலேயே கிறிஸ்தவ மதத்திற்கு மாறி தற்போது வரை அந்த மதத்திலேயே வழிபாடு செய்து வருகிறார். 300க்கும் அதிகமான படங்கள், 10 முறை ஆந்திர அரசின் நந்தி விருதுகளை வென்ற jayasudha தெலுங்கானாவில் ஹைதராபாத்திலேயே செட்டில் ஆகிவிட்டார். தற்போது அரசியலில் கவனம் செலுத்துவதை குறைத்து கொண்டு சினிமாவை மட்டும் தீவிரமாக பயணித்து வரும் jayasudha தன் இரு மகன்களையும் ஒற்றை ஆளாக வளர்த்து ஆளாக்கி வருவதோடு அவர்களோடு மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். இந்த இந்திய திரைவானில் jayasudha ஒரு பெரும் நட்சத்திரம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.